நெமிலி அடுத்த பல்லூர் ஏரிக்கரை சப்த கன்னியம்மன் கோயிலில் பதினான்காம் ஆண்டு நூத்தி எட்டு பால்குட ஊர்வலம் மற்றும் அபிஷேகம் நேற்று நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த பல்லூர் கிராமத்தில் ஏரிக்கரை சப்த கன்னியம்மன் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் பதினான்காம் ஆண்டு நூத்தி எட்டு பால்குட ஊர்வலம் மற்றும் அபிஷேகம் நேற்று நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி சப்த கன்னி அம்மனுக்கு அபிஷேகம் செய்து அம்மனுக்கு காப்பு கட்டி பக்தர்களுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நேற்று காலை ஆறு மணிக்கு பல்லூர் கிராம அனைத்து கோயில்களுக்கும் அபிஷேகம் நடந்தது. அதைத் தொடர்ந்து காலை எட்டு முப்பது மணிக்கு கிராம தேவதை அரசாலை என்கிற வராகி அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் வராகி அம்மன் கோயிலில் இருந்து பம்பை, உடுக்கை மற்றும் மேல தாளங்களுடன் நூத்தி எட்டு பெண்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக புறப்பட்டு முக்கிய தெருக்கள் வழியாக காலை பதினோரு மணியளவில் ஏரிக்கரை கன்னியம்மன் கோயில் சென்றடைந்தனர். காலை பதினொன்று பதினைந்து மணிக்கு கன்னியம்மனுக்கு சுரேஷ் குருக்கள், ஆகாஷ் குருக்களால் பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்துக்கு மகா தீபாராதனையும் பகல் பனிரெண்டு மணிக்கு அன்னதானமும் நடந்தது. மாலை மூன்று மணிக்கு கிருஷ்ணமூர்த்தி குருக்களால் உற்சவ அம்மனுக்கு அலங்காரமும், மாலை நான்கு முப்பது மணிக்கு தீ மிதிப்பவர்கள் நீராடி விட்டு கங்கையை அழைத்து வருதல் நிகழ்ச்சியும் நடந்தது. மாலை ஆறு மணிக்கு பக்தர்கள் தீமிதி வழிபாடு, இரவு ஏழு மணிக்கு அம்மன் வீதி உலா, இரவு எட்டு மணிக்கு வான வேடிக்கையும், இரவு ஒன்பது மணிக்கு மகா தீபாராதனை முடிந்து பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவில் பரம்பரை அறங்காவலர் மணி, சோமு சிவாச்சாரியர், கனகசபை, பல்லூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் கீதா பிரியா ராஜா மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.